ஒரு விவாதத்தை
சமூக விரோதிகள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா போராட்டத்துல இருந்த மாணவர்கள் தொடக்கத்திலிருந்து அரசியல்வாதிகளை வேண்டான்னு சொன்னாங்க, சினிமாக்காரங்களை வேண்டான்னு சொன்னாங்க.
சினிமாக்காரர்களை வேண்டான்னு சொன்னாங்க,
கோயம்புத்தூர்ல இவர் ஹிப்ஹாப் ஆதி போயிருந்த போது கூட அங்கிருந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு குரல் எழுப்பப்பட்ட போது, ஒரு தனிநபர் பேசப்பட்ட போது அவரை உடனடியாக கண்டித்து அங்க இருக்கிற மாணவர்கள் அவரை வெளியேற்றினாங்க. இப்படி எல்லா இடங்கள்லயும் அவங்க வந்து இதுல பாதுகாப்போடும் இல்ல குறைந்தபட்சம் வேறு எந்த கருத்துக்களும் வரக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க, அக்கறையா இருந்தாங்க.
அக்கறையா இருந்தாங்க, அக்கறையா இருந்தாங்க, உறுதியா இருந்தாங்க.
அதை கடந்து இந்த சமூக விரோதிகள் உள்ள வந்தாங்கன்னா இதையெல்லாம் மானிட்டர் பண்ணக்கூடிய ஏஜென்சிஸ் என்ன பண்ணாங்கன்ற கொஸ்டின் வரும்ல.
ஆ கரெக்ட், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட். நீங்க முன்னாடி இருக்கிற கேள்வியிலேயே இதை வந்து நம்ம அந்த சேர்த்து பதில சொல்றேன். ஏன்னா அதுல நான் இன்னுமே சொல்ல வேண்டியதா இருக்கு. கடைசி நாள் நடைபெற்ற விஷயத்தை பத்தி ஒரு பக்கம் மெரினால இருக்கக்கூடிய போராட்டத்துக்காரங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ரெண்டு மணி நேரம் வேணும்னு கேக்குறாங்க, கையெழுத்து இல்லைங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அந்த போராட்டத்தில் இருந்த நடிகர் ராகவா லாரன்ஸ் போய் அவங்க கிட்ட அப்பீல் பண்றாரு, முடியாதுங்கிறாங்க. திரு ஆர் ஜே பாலாஜி சொல்றாரு, அவர் ஸ்டூடெண்ட் கிட்ட பேசிட்டு வந்து இல்ல அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு, நான் போய் சொன்னாங்க, எக்ஸ்பிளைன் பண்ண, அதுல எல்லாரும் என்ன கேள்வி கேக்குறாங்க, ஒத்துக்கல.
இல்ல அவர் அப்பீல் பண்ணல, இல்ல லாரன்ஸ் வந்து வேறு விதமா பேசினாரு.
திரு ஆர் ஜே பாலாஜி
ஏன்னா அவர் தான் இருபத்தி ஒன்னாம் தேதி இதை ஏற்க முடியாது, அவசர சட்டம்ங்கிறது தவறானது, அது நம்ம நிரந்தர சட்டம் வேணும் அப்படின்ற கருத்தை சொல்றாரு.
ஆ அத கரெக்ட் கரெக்ட் மாறும்போது அவங்களுக்கு அந்த சிக்கல் வருது.
அப்ப மாறும்போது அவங்களுக்கு அந்த சந்தேகம் வருது.
யார் வந்து கூட இருந்தாங்க, யார் தலைமை ஏத்தாங்க? நான் போராட்டத்தை ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, கரெக்ட். அரசியல்வாதிங்க வேண்டாம்னு சொன்னீங்க, வரல. வந்த ஒரு சில அரசியல்வாதிகளையும் வெளியில போக சொன்னாங்க, எஸ் வந்தாச்சு. சினிமாக்காரங்க வேண்டாம். ஆனா எத்தனை சினிமா டைரக்டர்கள் உள்ள இருந்தாங்க? சினிமாக்காரங்க நீங்க முகம் தெரிஞ்ச பாப்புலாரிட்டி எங்களுக்கு வேண்டாம், ஆனா சினிமாக்காரங்களும் உள்ள இருந்திருக்காங்க, சினிமால டைரக்டர் இருக்காங்க. நான் சொன்னேன் எத்தனை கட்சிக்காரங்க உள்ள இருந்தாங்க? அதாவது அரசியல் சார்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அரசியல் கட்சியை சார்ந்த லட்சக்கணக்கான நபர்கள் உள்ள இருந்தாங்க, பல்வேறு அரசியல் கட்சி இருந்தாங்க இருந்தாங்க.
நிறைய கட்சிகளுடைய இளைஞரணியும் மாணவரணியும் அங்க இருந்தாங்க, கொடி இல்லாம இருந்தாங்க, அடையாளம் இல்லாம இருந்தாங்க.
அதனால ஒட்டு கொடி இல்லாம அடையாளம் இல்லாம இருந்தாங்க. முகம் தெரிஞ்ச பிரபலமான தலைவர்கள் இல்லையே தவிர பல்வேறு கட்சியை சார்ந்தவர்களும் இந்த ஒருமித்த உணர்வுக்காக இருந்தவங்க இருந்தாங்க.